ரசூலே, என்ன பண்ற?
என்ன? நிற்கிறேன்.
நிற்க வச்சுத.
உட்காந்துருக்கேன்.
உட்காந்துருக்கியா? சரி, சாப்பிட்டியா ரசூலே?
நான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
பூரி.
பூரி சாப்பிட்டியா?
ஆமாம்.
சரி ரசூலே, அம்மா இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டுமா? இங்கே பாரேன்.
ஆ கேளு.
தலைவலி போயிட்டாளே ஃபஸ்ட்டு.
போயிட்டு போயிட்டு போயிட்டு.
போயிட்டா? சரி.
எல்லா தலைவலியும் போயிட்டு போயிட்டு.
எல்லா தலைவலியும் போயிடுச்சா? சரி, இங்கே பாரு, அம்மா பாரு. 18 18 எத்தனை?
18 18 எத்தனாவா? 36.
36. சரி. 16 16?
16 16 32.
32.
32.
8 8?
8 8 16.
ஆ,
8 8 16.
ஒழுங்கா சொல்லு.
8 8 16.
8 8 16. சரி ரசூலே, அம்மா ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளு கேளு. என்ன கேள்வி வேணா கேளு கேளு.
கேட்கவா?
நான் அழுக மாட்டேன், அழுவ மாட்டேன்.
என்ன கேள்வி கேட்டாலும் நீ அழுவ மாட்டியா?
ஆமாம்.
சரி, நீ படித்து பெரிய மனுஷனாகி என்ன வேலைக்கு போக போகிற? என்ன செய்ய போகிற?
என்னவா?
ம்.
என்னைய விட கலெக்டர் ஆகி எல்லாருக்கும் கஷ்டப்படுற ஆளுக்கெல்லாம் எல்லாமே எடுத்து கொடுப்பேன்.
ம். கஷ்டப்படுற ஆளுக்கு எல்லாம் எடுத்து கொடுப்பியா?
ஆமாம், எல்லாமே வாங்கிடுவேன்.
அட என் தங்கம். கலெக்டர் ஆகி கஷ்டப்படுற ஆளுக்கெல்லாம் எல்லாம் எடுத்து கொடுப்பியா?
எல்லாமே வாங்கிடுவேன்.
எல்லாமே வாங்கி கொடுப்பியா? செல்லம், அழகு பிள்ளை. வேற என்ன செய்வ? உங்கள் வீட்டுக்கு என்ன செய்வ?
சரியா? எங்கள் வீட்டுக்கா?
ம்.
எங்கள் வீட்டுக்கு ஒரு 50,000 ரூபா வச்சுக்குவேன்.
உங்கள் வீட்டுக்கு ஒரு 50,000 ரூபா வச்சுக்கிடியா? எதுக்கு?
அது இது எங்கள் அம்மாவுக்கு நகை அங்கி, எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நகை அங்கி, உனக்கும் நகை அங்கி.
ம். எனக்கு நகை வாங்கி தருவியா?
ஆமாம்.
அடியா? சே, ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நகை வாங்கி கொடுப்பியோ?
ஆமாம். அந்த உனக்கு 3000 பிளாக்.
அப்படியோ? மூணாவது சாச்சிக்கு வாங்கி கொடுப்பேன்னா?
நைட்டி எல்லாமே வாங்கி கொடுப்பேன் எல்லாருக்கும்.
ம். அப்படியா?
ஆமாம்.
உங்கள் அம்மாவுக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுப்ப? அதை முதல்ல சொல்லு.
எங்கள் அம்மாக்கா, எங்கள் அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு, நகை எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
ம். ம். ம்.
உணவு தான்.
அப்படியோ? சரி தங்கம், என்னவா நீ? அப்போ எனக்கு வாங்கி தருவியே, உங்கள் பெரியாப்பாக்கு?
எங்கள் மாண்டாப்புக்கா.
ஆஹா, பெரியாப்பாக்கு.
என் பெரியாப்புக்கா.
ம், சிலம்புக்கு சிலம்புக்கு.
இது ஒரு கார் எடுத்துக்கணுமா, காரு.
கார் எடுத்து கொடுப்பியா? அப்படியா? சே.
மாண்டாப்புக்கு நான் கொடுப்பேன்.
மாண்டாப்பாக்கு என்ன வாங்கி கொடுப்ப?
மாண்டாப்புக்கா?
ம்.
ஆ, மாண்டாப்புக்கு ஒரு டீ கொடுப்பேன், எலுமே அங்குமே.
அப்படியோ?
ஆமாம், மான்மாக்கு தான்.
முக்கியமாக நீ படித்து பெரிய ஆளாகி கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லா உதவியும் செய்வ, அப்படி தானே? சரி, நல்ல பிள்ளை என்னம்மா தங்கம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுல உனியே, லவ் யூல. சரி, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரியா? நீ சொல்லு.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதான் என் வீடியோ வந்து கிடைக்கும்.
கிடைக்கும்.
டாடா.
சரி, டாட்டா.
நாளைக்கு 10:50, 10:35க்கு லைவ் வரும்.
லைவ் இல்லை, என்னோடய வீடியோ வரும் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
சரியா?
என்ன வீடியோ வரும்.
ம், சரி, டாட்டா.
டாடா.